நண்பர்கள் வணக்கம். இனிமே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே நல்ல தெளிவான மாடுகளாக இருக்குதுங்க. ஒரு ஜெர்சி கிராஸ் மாடும் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடும் விற்பனைக்கு இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்போல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் இருபது நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுருங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்திலே ஒரு நாளைக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துருக்குதுங்க. இந்த இதிலே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாங்க. விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி கச்சிதமாக குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறனை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் கண்டிப்பாக கண்டிப்பாக மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போகிற டைமில் மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் மேய்ச்சல் முறையில் வளர்க்குற அளவுக்கு நல்லா தெளிவான மாடாக இருக்கணும். ஒரு போடி டைப்பில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்போல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட இந்த மாடுமே ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் வந்து பண்ண ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று இணுங்க. நல்ல நீரேத்தத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேணால் கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக இன்னும் கன்று போட பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும். இந்த மாடுமே நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு அந்த அளவுக்கு நல்ல தெளிவான மடி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்குங்க. கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்திலே ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் கறவை கறந்துருக்குது. இந்த இதுலேயும் அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம். ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்தனை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து, ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்குள் கண்ணு கண்ணு போடுங்க.
ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.